நாராயண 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 நாராயண.
வாருங்கள், வணங்குகிறோம்.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க வல்லாண்டு.
நடுமை போற்றி வணங்குகிறேன் நாரத முனி, உலகம் போற்றி நாரத முனி, நடுமை போற்றி வணங்குகிறேன் நாரத முனி, உலகம் போற்றி கவிகள் பாடி நடுமை போற்றி வணங்குகிறேன் உலகம் போற்றி நாரத முனி. வருக வருக. எல்லா வேதங்களும் போற்றும் இசை மேதைய வருக, இருடைய வருக, கலைவாணியின் தவ புதல்வரை வருக, ஞானத்தின் திருவுருவை வருக, நான்மறையின் தனித்துவமே வருக வருக என்று என் சார்பாக, என் அருமை நாட்டு மக்களின் சார்பாக, என்னுடைய சிறப்பான இசை கலைஞர்கள் சார்பாக தாங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள், தாங்களுடைய வருகையினாலே அடியேன் பெரிதும் மனமகிழ்ந்தேன். வந்த காரணத்தை எடுத்து கூறி வாழ்த்த வேண்டும்.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க வல்லாண்டு வளர்க. நல்லாரை காண்பதும் ஒன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் ஒன்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் ஒன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் ஒன்று என்பது முதுமொழி. அது முதுமொழி கலந்து அந்த முறையில் அற்புதமானது ஒரு வரவேற்பு. இடத்திலே எனது சார்பாக சிறிய வாழ்த்து என்றார் ஸ்ரீம ராமோயன்.
உம் சில்வராமையன்.
ஹலோ ஹலோ நண்பர்களே, செல்வங்களே, நண்பர்களே, பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம், மடம், நாணம், ஈர்ப்பு என்ற அத்தனை குணங்களும் இருக்க மையமிட்டு நான் வந்தவுடன் அன்பு, பக்தி, பாசம் உபசரித்து உன்னை வாழ்க பல்லாண்டு என் வாழ்த்துவது மட்டுமல்லாமல் உன்னை பற்றி விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உன்னுடைய நாவலிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் விவரம் வரதான் பார்க்கலாம்.
கேளுங்க.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னர் தீபம் இல்லறம் என்பது நல்லறம் ஒன்று.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஈயார் கேட்டை தீயார் கொள்வர், ஊருடன் பகைத்தல் வேருடன் கெடும், ஏவா மக்கள் மூவா மருங்கு, ஒருவரை பற்றி ஓர் அகத்திரு, அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு, இறைவனாகும் கசடற மொழிதல், செழுங்களை தாங்குதல், செங்கோல் முறைமை, வரும்பொருள் ஈட்டல், உழுதூன் விரும்பல், எதிர் வருபொருள் உரைத்தல், தருக நான்மை, எதிர்பேசாது இருத்தல்.
தொண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு, எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகம், ஐயம் உதிரம் செய்வன செய் ஓதலின் நன்றே வேதியர் கொழுக்கம், எழுத்தறிவித்தவன் கல்விக்கழகு, செல்வர் கழகு, மன்னவர் கழகு, வைசியர் கழகு, உழவர் கழகு, மந்திரி கழகு, தந்திரி கழகு, பெண்டிர் கழகு. நீ போயிட்டாங்கப்பா. பெண்டிற்கு அழகு
எதிர்பேசாது இருத்தல். வாத்தியாரே நீங்க அப்ப போயிட்டு போனா போங்க, வந்துருங்க. ஆனா தகுந்த நேரத்துல நமக்காக வந்துருங்க.
நாடு, தலைநகரம், ஊர், தந்தையின் பேர், தாயின் பேர், உனது பெயர், கையிலே பேசுவது, வணங்குவது, விரட்டுவது எதற்காக?
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, கவன், தமிழ், முருகனை, பறவையை, பறவையெல்லாம் திணையை கொய்வது கொய்கிறது அதற்காக.
நெத்தியில் நம்ம சிவ சின்னங்கள் என்ன
சிவச்சின்னம் திருநீர். சிவச்சின்னங்கள் அப்படின்னு அடையாளமே என்ன தெரியுமா?
என்ன?
சப நமசிவாய் என்ற பஞ்சாட்சரம், கையிலே திருவோடு துறவியாக இருந்தார், நெற்றியிலே திருநீரு, கழுத்துல ருத்ராட்சம், இதெல்லாம் சிவ சின்னங்கள்.
சரி, இருந்தா நெத்தி நிறைய திருநீர்.
ஆமா, ஏன் என்ன தப்பு?
ஆனா விரட்டுறதோ பறவை. ஏன் விரட்டுறீங்க?
திருநீர் இட்டுக்கிட்டு பணம் வரட்டக்கூடாதுங்க.
திருநீர்
மாலை ஓட்டுட்டு கறி கடையில வேலை பார்க்கறெல்லாம் இருக்கு தெரியுமா?
அது சரி, அது தொழில்.
வேற என்ன? வேற நாங்க வந்து என்னுடைய தந்தையினுடைய சொல்
ஆனா இங்க நீங்க என்ன பண்றீங்க? ஒரு ஜீவராசி உண்ண வருகின்ற உணவை உண்ண விடாமல் விரட்டி அடிப்பதுங்கிறது பாவம்.
இல்ல, அப்படி அல்ல. நாங்க ஜீவகாருண்யத்தை வளர்க்கக்கூடிய வள்ளலாரை வணங்கக்கூடியவங்க.
வேற எப்படி? அதெல்லாம் வணங்குறது சரிதான்.
அப்படி இருக்கிறது பறவை. அப்ப நாங்க ஒண்ணும் துன்புறுத்தல, பறவையை வேற மாதிரி கள்ள விட்டு எறியல, சொல்லால் விரட்டி பறவைகள் ஏன் விரட்டக்கூடாது?
வேற சொல்லாத விரட்டுறதே தப்புதான். சொல்லுக்கு மிகப்பெரிய அடிமை இருக்குமா?
அது எங்க விரட்டும் இருக்கு இல்லையா?
எங்க விரட்டுறீங்க?
இங்க வந்து முருகனுக்கு திணை விதைச்சிருக்கோம், அபிஷேகத்திற்காக திணை.
சரி, இருக்கலாமே.
பறவை எந்த விதத்திலும் எச்சப்படுத்திடக்கூடாது, எச்சப்படுத்திடக்கூடாதுன்றதுனால சிறப்பான முழுமையா அவனுடைய படையில் அவனுக்கு போய் சேரணும், அதுக்காக காவல்.
சரி, பறவையினுடைய எச்சில பத்தி பிரச்சனை இல்ல, எச்சங்கிறதுதான் பிரச்சனை, அப்படித்தானே?
சரி, உம் இல்ல ரெண்டுமே தான். இப்ப ஒண்ணும் இல்ல, ஜீவகாருண்யம் வளர்க்கணும்ன்றது அப்படி இல்ல, எல்லா உயிர்களிடையும் கடவுள் இருக்காரு, அதுதான் கீதையே சொல்லுது.
என்ன ரெண்டுமே எப்படி? ரெண்டுமே ஆமா.
அனைத்து உயிர்களிடமும் நான் வாழ்கிறேன்றார் கண்ணன். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இப்ப இது சொல்றோன்றதுக்காக ஒரு கோயிலுக்கு ஒரு பொங்க வைக்கிறோம், வச்ச பொங்கலை கொண்டு போய் உடனே படையல் போடுறோமா?
சரி,
இல்ல பக்கத்துல நாயெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு கொண்டு போய் நாய்க்கு போட்டுட்டு மிச்சத்தை கொண்டு போய் சாமி போடுறோம்.
அப்படி அப்படி இல்லைங்க. இது மனிதனுக்கு பகுத்தறியக்கூடிய தன்மை இருக்கு.
வேற எப்படி? சரி,
இது சரி தவறு என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு.
சரி தவறுன்றதை ஆராய்ச்சி பண்ணி தான் படையலை கொடுத்தீங்க.
அறியாமையால் செய்ய அறியாமையால் செய்யக்கூடிய எவற்றையும் இறைவன் ஏற்றுக்கொள்ளாங்கிறது உண்மை, உண்மைதானே?
ஆமா, அது உண்மைதான்.
அதனாலதான் கண்ணப்ப நாயனாக ஏனாரு.
உம் கண்ணப்பன் இறைச்சியை கொண்டு போய் கொடுத்தாரா?
தெரிஞ்சா செஞ்சாரு.
எங்க சபரி மூதாட்டி என்ன பண்ண?
என்ன பண்ணா? தான் உண்டு வார்த்த பழங்களை தான் கொடுத்தான்.
விலங்கு ஒவ்வொரு கனிகளாக எடுத்து தான் உண்டு எந்த கனிகள் ருசியாக இருக்கிறதோ அதெல்லாம் கொடுத்தா இல்லையா?
அதே ராமனுக்காக வச்சிருந்தான். ஆமா,
ஆக அன்பு அப்படிங்கறது அறியாமையாக வந்தாலும் அன்பு அன்பு தானே.
ஆமாங்க.
ஆஹ் அப்படியாச்சும் உண்டாருதான், இல்லைன்னு சொல்லல.
ஏன் அது மாதிரி நீங்களே ஏத்துக்க வேண்டியது ஏன்னு தான் கேட்கிறேன்.
அப்படியெல்லாம் படைக்கணும்னு அவசியம் ஏன்? எதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை என்னன்னா, நேத்து நேத்தில இருந்தே பிரச்சனையா தான் இருக்கு.
வேற என்ன? நேத்துல இருந்தா எனக்கு ரொம்ப நாளாவே உங்களோட பிரச்சனையா தான் இருக்கு.
ரொம்ப நாளாவே பிரச்சனையா இருக்கலாம்.
அப்புறம் என்ன, நேத்து என்ன பிரச்சனை?
நேத்து என்ன பிரச்சனை கேளுங்க. நேத்து அடிச்சது இப்போ வரையும், நேத்து அடிச்சது இப்போ வரையும் வலிக்குது.
வெள்ளாட்டு மங்கலம்ன்ற ஒரு ஊர்ல இங்கே பாருங்க, கவனம் வச்சு அடிச்சதை இன்னும் மறக்காம இருக்காப்புல. என்னன்னு கவனம் வச்சு நேத்து இந்த மாதிரி அடிச்சிருச்சு. இல்ல நேத்து என்ன நடந்ததுன்னா, பக்கத்துல ஒரு ஊர் நாடகம், இந்த வேற ஒரு கவனம் வச்சிருந்தேன், அது கோவம் வந்துருச்சுன்னு இப்படி வீணையில தட்டு.
சரி, நான் கேக்குறேன்.
அவர் நான் என் தப்பு என்னோடது இல்ல, இதெல்லாம் மனசுல வச்சிட்டு பேசக்கூடாது.
அதெல்லாம் கிடையாது.
வீணையில தட்டுனேன், வீணை தட்டுவேன்.
என் வீணை எதுக்கு தட்டுற? எதுக்கு நான் தட்டுறேன் வீணையில?
என்னப்ப வீணையில நான் தட்டும் போது கைய ஊட வச்சது இவரு.
வீணையில தட்டினா பிரச்சனை இல்லை. அடிச்சது ஏன் கையில? வீணை என்னுடைய நல்ல பொறுமையா இருக்கு.
என்ன நடந்துருச்சு?
வீணை நான் வச்சிருக்கேன், என் கைய நான் எங்க வேணாலும் வச்சிருப்பேன்.
சரி, இல்ல நீங்க கொஞ்சம் ரொம்ப பேசுனீங்க சத்தமா, ஒரு மாதிரி அப்படியே ஏதோ பெரிய இவ்வாறு மாதிரி பேசுனீங்களா, கோவம் வந்துருச்சு எனக்கு.
அப்படிதான் பேசுவேன். ஏன் அப்படிதான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அதனால தட்டுனேன். என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. தட்டுனது எந்த இடத்துல?
அந்த அப்படிதான்
தட்டுன இடத்துல கைய கொண்டு போய் வச்சது அவரு.
நல்லா இருக்குது.
கையை எடுத்துருக்கணும். நான் தட்டும் போது அது அதுல என்னன்னா கொஞ்சம் பட்டு கொஞ்சம் சின்னதா தான் அடி, கொஞ்சம் ரத்தம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கைய கையை நீங்க எப்ப அடிக்கும் போது நான் கையை எடுத்துறேன். ம்
அதோட அந்த விரலையே தூக்க முடியாத மாதிரி நடிப்பை போட்டு இன்னைக்கு வந்து அதை மனசுக்குள்ள வன்மமா வச்சுக்கிட்டு வந்தோடனே ஆரம்பிச்சிருக்காரு. நான் நினைச்சேன் இதெல்லாம் கேட்போன்ற மாதிரியான சிந்தனையோட வந்தேன்.
வாங்க, எதை கேட்கணும்
ஆனா நீங்க ஆரம்பிச்சதை பரவாயில்ல, நான் எதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டோம் அதுக்கு தான் நீங்களே ஆரம்பிச்சிருக்கீங்க.
சரி வாங்க.
சிவம் அப்படின்னு, சிவம் அப்படிங்கிறது இல்ல, சிவம் அப்படின்னு சக்தியும் சேர்ந்து இருக்கணும்
ஆமா, உள்ளம் என்பது கோவில், ஊனுடம்பாளையம் மன்னர் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம் கள்ள புழைந்தும் காணாமணி விளக்கு அப்படின்னு சொல்ற திருமந்திரத்துல.
அப்படின்னு சொல்லுகிறார் திருமூலர் திருமந்திரத்தை. அவ பாத்துக்கோங்க, உள்ளந்தான் பெரிய கோயிலு, உள்ள இருக்கிறதா வந்து நட்டகல்லை புஷ்பம், நட்டகல்லை தெய்வம் என்று நாளும் புஷ்பம் சாட்சியே சுற்றி வந்து முணமுணவென்று சொல்லு மந்திரம் ஏதடா நட்டகல்லும் பேசும் சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவேறியும்.
பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் அறிமோன
நாதன் இங்கு இருக்கும் பொழுது நட்டகல் எப்படி பேசும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி சித்தர்களும் நிறைய ஞானியர்களும் நிறைய கொடுத்துருக்காங்க பாடல்கள்லாம்.
உண்மைதான்.
நான் என்ன கேக்குறேன்,
என்ன கேக்குறீங்க?
கேட்க வரல என்ன கேக்குறீங்கன்னு உங்க பேச்சுல கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, நீங்க கொஞ்சம் ஆணவம் அதிகமாவே தெரியுது.
இல்லையா? என்ன கேக்குறேன்னா என்ன கேக்குறீங்க? இருக்கலாம், தப்பு இல்ல.
அதெல்லாம் மத்த இடத்துல வச்சுக்கோங்க.
ஏங்க நீங்க நல்லா பேசுறீங்கன்னு உங்களுக்கு இருக்கிற அந்த எண்ணத்தோடு திமிரு சேர்ந்து இருக்கும்போது நான் பேசுறதுல தப்பு இல்லைங்கிறீங்க.
இருக்குண்ணா இல்லாத ஆளுக்கெல்லாம் திமிர் இருக்கும் பொழுது இருக்கும் பொழுது இருக்கிற எனக்கு இருக்கிறது தப்பே கிடையாது.
உங்களுக்கு இருக்கலாம், அதுக்காக உங்களுடைய பேச்சுக்கு அடிமணி போடுங்கிற அவசியம் ஒருபோதும் இல்ல.
இல்ல உங்களுக்கு இல்ல உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஞானத்துக்காக அந்த திமிர் இருக்கிறது நல்லா தான் இருக்கு. ஆனா அது எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும், எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு இருக்கணும்.
ஏன் இப்ப உங்கள்ட்ட இருக்கிறது பாருங்க, நான் எப்பொழுதுமே எதிராளி யாரு?
என்ன
சமபலம் கொண்டவர்களோடு தான் மோதணும்.
அதான் நல்ல அறிவாளி அழகு, நல்ல பலசாலிக்கு அழகு, புண்ணியமே கிடையாது
அதுதான் நல்ல அறிவாளி அழகு. முடியாதவன்ட்ட போய் சண்டை வர்றதுல என்ன பிரச்சனை? கலைமகள்லாம் நல்லா பேசுறாங்கன்னு இந்த உலகத்துக்கே தெரியுமா?
உலகத்துக்கே.
எல்லாருக்கும். ஆமா, எங்கெல்லாம் தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கலைமகள் கட்டாயம் தெரியும். ஏன் அப்படின்னா தங்களுடைய பேச்சாற்றல் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இப்படின்னு பேர் வாங்கி வச்சிருக்கீங்க நீங்க. நல்லா இன்றைய நாடகத்துறையில மிகச்சிறப்பாக பேசக்கூடிய பெண்ணு, அந்த பெண்ணை கேள்வி கேட்டு வெங்கடேஸ்வரன் வந்து மேடையில தெரியாத நிக்க வச்சுட்டாப்ல அப்படின்னு பேர் வாங்கினா எப்படி இருக்கும்? யாரு பெரியாரோ அவரை வெற்றி பெற்றாதானே பெரியாரோட பெரியாராக முடியும்.
சரியா? நல்ல எண்ணம் நடக்கணும்ல, பாக்கலாம்.
ஏன் இங்க பாருங்க, என்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உயர்வானது.
பேசிட்டீங்களா? எண்ணங்கள் உயர்வாக இருந்தா நிச்சயமா இறைவனே அருள் புரிவார்.
இறைவன் அதற்கு அருள் செய்வான் கட்டாயம்.
அதான் நானும் சொல்றேன், எண்ணம் போல வாழ்க்கைன்னு ஏன் சொல்றோம்?
என்ன எண்ணம்? ஏன் என்ன எண்ணம்?
என்னன்னா
உன்னைய மேடையில தெரியா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியாம நீ நிக்கணும்.
ஒரு பொழுது நான் வணங்குற முருகன் அந்த நெற்றி எனக்கு கொடுத்துடவே வாங்க.
பாப்போம் பாப்போமா, நேற்று முடியுமா?
நல்லா இருக்கு.
வாங்க.
நான் வணங்குற தெய்வத்தை எனக்கு அருள் புரிகின்ற தெய்வத்தை எனக்கு எதிராக திருப்பி விடுறதுக்கு நீங்க வணங்குனீங்கன்னா அது நடக்குமா சொல்லுங்க?
ஏன் காளி தேவியை வணங்கினார் யாரு?
யாரு? நிறைய பேர் வணங்குறாங்க. யாரு? ஆஹ் அது சொல்லுங்க வாத்தியாரு. ஒரு வார்த்தையினாலும் திருவாசகம். எண்ணங்கள் எல்லாம் இருந்தால் போதுமா? அது செயல்ல காட்டுறதுக்கான அந்த தைரியம் வேணாமா? அந்த நடத்த அது நடக்கணும்ல முத.
இவர் பாடினாரு முருகனை கும்பிடுறவர் சந்த நிலையில பாடுனதுனால அம்பாள் என்ன பண்ணா காளியாக காளியை தான் வணங்குறாரு.
ஆமா
விட்டுட்டால அடுத்தவருக்கு பாருங்க, நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு சாமி பார்க்கும்.
சம்பந்தாண்டான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு
சாமி யாரு பக்கம் எப்பொழுதுமே நியாயம் யார் பக்கம் இருக்கு அப்படிங்கிறதை பார்த்துதான் அருள் செய்யும்.
இல்ல அப்படி இல்ல, உங்க கதை சரிதான்.
நியாயம் என் பக்கம் தான் எப்பொழுதுமே.
இந்த சம்பந்தாண்டா என்ன பண்றான், நீங்க சொன்ன மாதிரி அருணகிரியார், அருணகிரியாருக்கு வந்து அரசனுடைய அந்த அரண்மனை மண்டபத்துல முருகன் காட்சி கொடுக்கணும்.
ஆமா,
ஒருவேளை முருகன் காட்சி கொடுத்தான்னா அருணகிரியார் முருகன் அருள் பெற்றவர் என்றதை ஏற்றுக்கொள்வோம்ன்ற ஒரு ஒரு ஒப்பந்தம் வைக்கிறாங்க.
முருகப்பெருமான் அங்க வரவில்லை அப்படின்னா
என்ன பண்ணிட்டான், போட்டி ஏற்பாடு பண்ணிட்டான். என்ன நடந்துச்சு, இவன் காளியை கும்பிடுறவன், இவரு முருகனை கும்பிடுறவரு.
முதல்ல போய் காளி தேவியை வணங்கி உன் பிள்ளை அங்கு அருணகிரிநாதர் பாடும் பொழுது வரக்கூடாது அப்படிங்கிறத வணங்கிட்டான்.
காளி எப்படின்னா அம்பாள் இல்லையா, அது உக்கிரமான சாமி.
ஆமா ஆமா,
அவளை உருகி மனம் நிறைந்து மந்திரம் சொல்லி யாரெல்லாம் வணங்குறாங்களோ யாக எடுத்து அவங்களுக்கு அப்படியே கேட்டதை கொடுத்துருவா. நீங்க பாருங்களேன், இந்த மந்திரவாதி தான் காளியை தான் கும்பிடுவாங்க பாத்தீங்களா?
உண்மைதான். காளியெல்லாம் கூட ஆமாமா
அது மாதிரி காளி நேரிலே பிரசனமானா என்ன வேணும்னு கேட்டா நீங்க சொன்ன மாதிரி முருகன் வரக்கூடாது, நீ தான் உன் பிள்ளைய புடிச்சு வச்சுக்கணும்னாரு. சொன்னாரா?
சொன்னாரே, புடிச்சு வச்சிருந்தான்.
புடிச்சு வைக்க முடிஞ்சுச்சா? அந்த சம்பந்தாண்டான் தான் நீங்க.
புடிச்சு அப்படி கிடையாது, இல்ல அப்படி கிடையாது, புடிச்சு வச்சிருந்தா சம்பந்தம் நானா?
அதுதான் நீங்க. என்ன? ஆமா ஆமா, அந்த என்ன மாதிரிதான் உங்க என்ன இருக்கு.
இது நல்லா இருக்கு. யார் உங்க என்ன அப்படி இருக்கு?
எனக்கு நான் சொன்னேன், நான் அப்படி சொன்னேனா?
என்ன உங்களுக்கு திமிரு அதிகமா இருக்கு, உங்க பேச்சுல கொஞ்சம் ஆணவம் அதிகமா இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தீங்க.
நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. நான் அப்படி ஆனா ஆனா அப்படிதான் பேசுறீங்க.
சரி, அப்படித்தானே பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அப்ப நான் அதான் பேசுறேன். அப்ப
இவ்வளவு திமிரா ஆணவமா பேசுறவங்க நானும் அப்படித்தானே பேசுவேன்.
அப்புறம் என்ன ஆணவமா திமிரா நீங்க பேசுனா என்னுடைய பேச்சு அதை காட்டிலும் அதிகமா இருக்கு. நான் சும்மாவே அப்படிதான் பேசுவேன்.
வாங்க வாங்க, அந்த சம்பந்தம் நீங்க
வாங்க, நீங்க சொன்ன மாதிரி சம்ப அப்படின்னு நீங்க ஒரு முடிவு பண்ணாதீங்க.
பாடுனாரு அருணகிரிநாதர் சந்த நடையில பாடும் பொழுது அம்மா கைய விட்டுட்டா பிள்ளைய
ஆமா, சந்த நடையில் பாடுகிற இசைக்கு மயங்காத உலகமே இல்ல.
இல்ல
அம்பாள் பார்த்தா அப்படியே அரவணைச்சு வச்சிருந்த கையெடுத்து தாளம் போட ஆரம்பிச்சுட்டா.
போட்டாரா தலா வந்தாரா முருகன் வந்துட்டார்ல, அது மாதிரிதான் தெய்வம் நியாயம் இல்ல.
குடியில இருந்து புள்ள வந்தானா இருந்தாருல, அந்த மாதிரிதான்
யாரு பக்கம் நியாயம் இருக்குங்கிறத தெய்வம் கட்டாயம்
என் பக்கம் நியாயம் இருக்கு.
வாங்க.
எப்படி காளியினுடைய பிடியிலிருந்து தப்பி வந்த முருகன் அருணகிரியாருக்கு மண்டபத்திலே காட்சி கொடுத்தானோ அதை போல உங்களை மாதிரியான ஒரு வஞ்சகக்காரரிடமிருந்து, உங்களை மாதிரி கெட்ட எண்ணம் படைத்தவரிடமிருந்து, உங்களை போன்ற ஒரு கடுமையான கொடுமையான எதிரியிடமிருந்து என்னை நிச்சயமாக வாங்க.
என்ன மாதிரியான ஒரு யாருக்குமா வஞ்சகம்? யார் யாருக்கு வஞ்சகம்? எனக்கா? வாங்க பாப்போம் பாப்போம்.
ஆஹ் எவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா நாங்க என்ன அவரை பேசாதீங்க வாத்தியாரு, வந்துரும் எனக்கு அப்புறம் என்ன பேசாம நில்லுங்க.
கட்டையை வச்சு மூக்க உடைப்பேன். என்ன என்ன ஏன் என்ன என்ன வாத்தியாரு என்ன என்ன
ஏன் உங்களுக்கு என்ன பொருந்த மாட்டேங்குது? என்ன நியாய தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகமும்.
என்ன எப்ப பார்த்தாலும் மறுபடியும் தர்மமே வேண்டும், இதுதான் உலக நியதின்னு.
தர்மத்தை பத்தி சொல்லாதீங்க நீங்களா.
ஏன் தர்மமான ஆள்மா நானு?
என்ன என்ன நீங்களே
உலக சேமத்திற்காக ஓயாது உழைக்கக்கூடியவன், கழகத்தின் பொருட்டு நியாயத்தை மட்டுமே கருதக்கூடியவன்.
நீங்க ஓயாது உழைச்சதெல்லாம் நாங்க படிச்சிருக்கோம், நிறுத்துங்க.
அப்படியா?
ஆக சிவம்னு ஆரம்பிச்சீங்க.
ஆமா
அப்படிப்பட்ட ஆளை நான் மேடையில வந்து தோக்கடிச்சு வெற்றி காண்றதானே எனக்கு வெற்றி, நல்ல விஷயம் தான்.
ஆமா,
ஏன்னா ஒருத்தர் சொன்னார், உன்னுடைய குணம் என்னவென்று நான் சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய நண்பன் யாருன்னு சொல்லு, நண்பனை போல குணம் இருக்கும். உன் பலம் என்னன்னு சொல்லணும்னா உன் எதிரி யாருன்னு.
எதிரி யாருன்னு சொல்லுங்க,
நம்ம எதிரியை எப்படி தேர்ந்தெடுக்கிறோமோ அப்படித்தான் நம்ம பலசாலியா இல்லையான்னு தெரியும்.
இல்லையாங்கிறது முடிவாகும்.
சில வீரர்கள்லாம் உண்டு, ஒன்னதுக்காக அதை யாரையாவது தூக்கி போட்டு அடிச்சு போட்டு நான் தாண்டா வீரன் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ம், நான் தான் பெரிய வீரன் சொல்லிட்டு தெரியும். ஆமா, நான்லாம் வந்து யார அடிச்சு பெரிய ஆளுன்னு சொல்றாங்களோ அவங்கள அடிக்கிறாள்.
ஆனா இங்க என்ன என்ன
நம்மளா சொல்லிக்க கூடாது.
நான் இப்ப அப்படி இல்ல, இப்ப அதுக்கு தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி வசனம்லாம் வேற மாதிரி பேசு.
பேச்சு இப்ப அதுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லிக்கிறது நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, யாரா நீ செத்தா போனோம் உள்ள என்ன நான் யாரு நான் யார்.
இங்க பாருங்க, நான் யாருன்னு பெருமை பெருமை
நான் உங்களை சொல்லல, பொதுவா சொல்றேன். உங்களை நான் அப்படி பேச முடியாதுல்ல. நீங்க நாரத மகரிஷி, உங்களுக்கு வந்து மதம் அதெல்லாம் அப்படி உங்களை சொல்லல, நான் பொதுவா சொன்னேன்.
இறப்புங்கிறதே கிடையாது. சரி சொல்லுங்க.
ஆக வாங்க, இப்ப நீங்க நான் நான் நீங்களா நானா நான் ஜெயிக்கிறேனா நீங்களா இல்ல எப்படி நான் தான் ஜெயிப்பேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம் என்ன இருக்கலாம், அவர் சொன்ன மாதிரி செயல்பாடு இருக்கணும்ல.
வெற்றி அப்படிங்கிறது நடக்கும் நடக்கும்.
வாங்க பாப்போம்.
வணங்குற சாமி எப்படி, பேசுற மொழி எப்படி, அப்படி இருக்கும்பொழுது அருள் புரியாமையா போயிடும்.
நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கீங்க, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கிறாரு.
ஆஹ் வாங்க, முந்து தமிழ் மாலை கோடி கோடின்னு வைதோரையும் வாழ வைப்பவன் முருகன்.
இங்க பாருங்க, ஒரு நான் சொல்லவா, முருகனுடைய கடைக்கண் பார்வை ஒன்னை விட எனக்கு தான் அதிகம்.
வைதோரையும் வாழ வைப்பான். சொல்லுங்க. அப்படியா இருந்துட்டு போட்டோம், நல்லதுதான்.
ஆமா வாங்க,
அவன் கடைக்கண் விழிப்பாரு, எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் கிடைக்கின்றதான் என்னுடைய எண்ணம்.
என்ன இருக்கா நல்ல எண்ணம் இருக்கட்டும்.
உங்களுக்கு அப்பயாவது கொஞ்சமாவது இந்த நல்ல எண்ணம் வரட்டும்.
இந்த மாதிரியான நல்ல எண்ணங்கள் கொஞ்சம் இருக்கட்டும்.
இந்த மாதிரி இந்த மனசுல இருந்த வஞ்சகம்லாம் போகட்டும், நல்லவனா மாறுங்க.
யாருக்குமா ஏமா நேத்து சொல்ற, நீங்க மேடையில தெரியாம நிக்கணும்.
அப்ப ஆஹ் ஆமா, ஊரே உங்களை பார்த்து சிரிக்கணும்.
அது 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 ரொம்ப நல்ல எண்ணமா?
அதை பார்த்து நான் மகிழ்ச்சி நான் வேண்டி இருக்கேன். எங்க வாத்தியாருக்கு கூட்டி கொண்டு போய் எங்க ஊர்ல அழகு குத்துறேன்னு வேண்டி இருக்கேன்.
இது இது நல்ல எண்ணம். அது அதை செய்யுமா? அதுக்காகவே நான் வந்து கேள்விக்கு பதில் தெரியாம நிற்பேன்.
நான் மொட்டை அடிக்கிறேன்.
யாருங்க சொல்லுவா இந்த வார்த்தை? யாரு சொல்லுவா?
சும்மா சும்மா தலை போய் மொட்டை அடிச்சுட்டு வருவாப்ல.
அப்படியெல்லாம் பேச அவரு பண்ணுவாரு. முடிய குடுக்கறதெல்லாம் சும்மாவா?
அதான் சும்மா ஒரு கோயிலுக்கு போனா மொட்டை அடிச்சுட்டு வந்துருவாப்ல.
அப்படி இல்ல, நீங்க அப்படி பேசாதீங்க. அவரு என்னுடைய கட்சிக்காரரை தாங்கள் பேசுவது வந்து கடுமையாக உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன்.
இங்க இங்க வாருமா. சரி இங்க வாங்க. நீயா நானா அப்படிங்கிறது இல்ல.
இருங்க, அது வேற. ஆனா இங்க என்னை பொறுத்த வரைக்கும்
என்ன மூணு மணி ஆச்சா? நாலு மணிக்கு தான் வருவேன் ராஜா.
என்ன பண்ணுவோங்க, இந்த நேரத்தை சொன்னீங்கன்னு வைங்க, எனக்கு அப்புறம் பட்டுன்னு கோவம் வந்துடும். மூணு மணி ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம் சொல்லுங்க?
நம்ம நம்ம உட்காருங்க ஐயா.
யாரானாலும் இருந்துருப்போங்க. எங்க எங்க ஆளுகளாவே இருக்க, நாடகத்துல இருக்க ஆளுகா இருக்கட்டும், நேரத்தை வந்து சொல்றது நேரம் மணி பார்க்க தெரியாதா எங்களுக்கு? மூணு ஆச்சு நாலாச்சுன்னு எப்ப ராஜ நடிகர் வரணுமோ அப்ப சரியான நேரத்துல வருவார்.
இது நேத்து உள்ள வஞ்சகம். இந்த மேடையில நேத்து அந்த மேடையில சொல்லிட்டு வந்துட்டாங்க, இந்த மேடையில வச்சு தீர்த்துக்கிறேன்ட்டு. இன்னைக்கு யாருன்னு பார்ப்போம்.
ஆஹ் என்னைக்கு இந்த மாதிரி ஒரு மேடை, இந்த பக்கம் ஒரு பகுதியில இந்த மாதிரி ஒரு எனக்கு எனக்கு ஆகாத ஒரு எதிரியோட என்னைக்கு கிடைக்க போறோம், என்னைக்கு இப்பெல்லாம் அசிங்கப்படுத்த போறோம்.
அதனாலதான் நான் உட்காந்துருக்கேன்.
ஆஹ் வாங்க பாப்போம்.
ஆஹ் இந்த கண்கொள்ளா காட்சி,
நான் இருமா சும்மா இந்த சவுடால் பேசக்கூடாது எப்பொழுதுமே.
இந்த அற்புதமான தருணத்தை கடவுள் கொடுத்திருக்கிறாரு.
என்ன சரி சரி வாங்க வாங்க.
சிவம் கேள்விக்கு வரேன். சிவம் அப்படிங்கிறது அன்பே சிவம்.
ஆமா ஆமா
நாங்க சிவம் இல்லைன்னா சர்வலோகம் கிடையாது.
உண்மைதான்.
ஆதியும் அந்தமும் இல்லாத அது என்ன ஆதியும் ஆதியும் அந்தமும் இல்லைன்னா அப்படி
அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய நாதநாயகன். தாயும் இல்ல தந்தையும் இல்ல அவரு.
ரெண்டு பேருக்கும் இல்ல, ரெண்டு இதுதான் காரணம்.
ஆமா, பிறப்பும் இறப்பும் மற்றவன் இறைவன்.
ரெண்டு பேருமே இல்லைன்றதான் இதுக்கு காரணமா என்ன?
இல்ல பிறப்பும் இறப்பும் மற்றவன்மா ஆதி அந்தம் முடிவு.
ஆஹ் சரி. ஆஹ் ஆஹ் ரெண்டு.
அது தொடக்கம் முடிவு. ஆதிங்கிறது தொடக்கம், முடிவுங்கிறது அந்தம்.
ஆஹ் ஆஹ் இல்ல,
ஆக இது ரெண்டுமே இல்லாத ஒருவர் தான் இறைவன்.
சிவன் எத்தனை ரூபங்களாக, பொதுவா இறைவனுக்கு எத்தனை எப்படிப்பட்ட ரூபங்கள் இருக்கு?
சிவனுடைய
ஆமா, எப்படிப்பட்ட வழிபாடு இருக்கு பூமியில?
அருவம் உருவம் அருவுருவம் அப்படின்ற மூன்று நிலை.
சரி, எப்படி எப்படி எந்தெந்த மாதிரி?
அருவம் ஆன்மாவாக இருக்குது.
ஆஹ் ஆஹ் சரி.
உருவம் உருவ திருமேனி உருவமா இருக்கு, உரு உருவமா இருக்கிறதுமா
ஆஹ் ஆஹ் உருவ திருமேனா எப்படி, என்ன பேரோட என்ன? ஆனா சொல்லுங்க.
உருவமா இறைவன் நிறைய இடங்கள்ல இருக்கிறாரு. என்ன பேரோட என்ன புரியல எனக்கு.
இல்ல அப்படி இல்ல, உருவமாக சிவன்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாருக்கும் முதல்ல
விக்கிரக திருமேனி விக்கிரகமா இருப்பார்.
நடராஜ பெருமான் தான், அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார்.
இருங்க, ஒரு சில இடங்கள்ல சூட்டப்பள்ளியிலே இறைவன் வந்து இருக்கிறாரு.
இல்ல மல்லிகார்ஜுனன் இருக்காரு, இல்ல, நான் அப்படி சொல்லல.
திரு உத்தரகோசமங்கையிலையும் இருக்கிறாரு இருக்காரு இப்படி இருக்கிறாருல, அப்படித்தாங்க
இருக்காருதான், அங்கேயும் மரகத நடராஜர் தான், தில்லையிலே நடராஜர் தான். பொதுவாக உருவ திருமேனியும் சொன்ன உடனே நினைவுக்கு வர்றது நடராஜருடைய.
நடராஜர் இருக்கிறார்.
அடுத்து லிங்கம்.
அடுத்து லிங்க திருமேனி அருவுருவம், அருவுருவம் மூன்று நிலை.
ஆக அருவம் உருவம் அருவுருவம். இந்த ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது.
என்னது?
ஏன்னா ஆதினா உருவாக்கம், உருவாக்கத்துக்கு இந்த உலகத்தினுடைய உற்பத்திக்கு காரணம் யாரு?
ஆமா, அதாம முடிவு தொடக்கமும் அவர்தான் முடிவும் அவர்தான் சொல்லி முடிச்சேன் நான்.
ஏன் இப்ப சொன்ன என்ன, உருவாக்கத்திற்கு உற்பத்திக்கு காரணமே யாரு?
என்ன என்ன சொன்னா என்ன புரியல. அவர்தான் அது எல்லா அனைத்தினுடைய தொடக்கம்
சிற்றின்பத்தினுடைய உற்பத்திக்கு காரணம் யாரு? இல்லைங்க, காமத்தை தூண்டக்கூடிய தெய்வம்னா யாரு?
மன்மதன்
ஆஹ் அந்த மன்மதனை நெற்றிக்கண்ணை திறந்து எரித்தது யாரு?
சிவபெருமான் தான் அடிச்சாரு.
எங்க இருந்து எரிச்சாரு? எங்க இருக்கட்டும். இப்ப முருகப்பெருமான், அதாவது மன்மதனை எரிப்பதற்கு முன்பாக சிவன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
நிஷ்டையில் அமர்ந்திருந்தார்.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அந்த கோலத்துக்கு பேர் என்ன? யாருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருந்தாரு?
மகாதேவ, அதாவது பார்வதி தேவியார் உபதேசம் பண்ணிட்டு இருந்தாரு.
நல்லா கவனிக்கணும்.
என்ன
சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணி.
இங்க இருங்க இருங்க மணியம். சிவனுடைய நிலை அது தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்திருந்த நிலை என்பது வேறு.
ம்
அதற்கு பிறகாக நிஷ்டையில் அமர்ந்துட்டார். முதல்ல சனகர், சனந்தன, ஜனாதன, சனத்குமாரன் நாலு பேர்.
சரி.
இந்த நாலு பேரும் தனக்குரிய ஒரு குருநாதரை தேடி அலைஞ்சிட்டு போனாங்க.
ம்
அவர்களுக்கு போய் தட்சிணாமூர்த்தியாக இறைவன் அருள் செய்து உபதேசம் முடித்த பிறகு அமர்ந்த அந்த நிலையில் அமர்ந்துட்டார் யோக நிஷ்டையில.
சரி.
அவருடைய அந்த நிஷ்டையை கலைக்கணுங்கிறதுக்காக தான் மன்மதரை கூப்பிட்டாங்க.
ஏன்னா சிவபெருமான் இல்ல, அப்படிதான்
அப்படிதான் இருங்க, அப்படிதான் கதை. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா போய் சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே போடலையே பானத்தை.
இல்ல, அப்படி இல்லதான்.
ஆஹ் இல்ல நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, ஆமா
முதல்ல மௌன குரு அவரு, உபதேசமே இல்ல. தட்சிணாமூர்த்தி இது வரைக்கும் உபதேசம் இல்லை. ஏன்னா ஒரு மௌன குரு.
ம்
எப்பொழுதுமே மன அமைதி வந்துருச்சுன்னா கல்வியில தெளிவு கிடைச்சிரும்.
சரி,
அது மாதிரி மௌன குருவாக இருந்தார். மன்மதர் கலைகளை ஏவினான், அதனால மன்மதனை அழித்தார். ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஏன் இதை எதனால சொல்றேன் அப்படின்னா, உருவாக்கம்ன்ற சிற்றின்பத்திற்கு காரணமாக இருந்த மன்மதனை அழித்தது யாருன்னா சிவபெருமான் தான் இல்லையா?
என்ன
இவன் முடிவு அப்படின்னா அந்தம், ஆதி அந்தம். இந்த அந்தத்திற்கு காரணம் முடிவுனா யாருடைய? வாங்க வாங்க, தண்ணியை குடிச்சு முடியலைனாலும் அங்க பேசாம அங்க ஆன்மா கிடந்து தவிக்குது.
இப்ப பேசு, இப்ப பேசுங்க.
பேசலையே இந்த பிள்ளையே பேசுது.
முடிவுங்கிறது யமதர்மன், அனைத்து உயிர்களையும் எடுக்கக்கூடியவர்.
யமனை அழித்தானா?
அந்த யமனை அழித்ததும் சிவன் அழிச்சாரு.
எங்க அழிச்சாரு?
எந்த ஊருன்னு கேக்குறீங்களா?
எந்த ஊர்ல?
திருக்கடையூர்.
நேத்து.